கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு விஷயத்தில் மடியில் கனமில்லை என்றால் முதல்வர் ஸ்டாலின் சிபிஐ விசாரணைக்கு தயங்குவது ஏன் என்று அதிமுக மாநில அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான டாக்டர் ஜி விஜயபாஸ்கர் கேட்டுக்கொண்டுள்ளார். புதுக்கோட்டையில் நடைபெற்ற அதிமுக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசிய திரு சி விஜயபாஸ்கர், தமிழ்நாடு அரசின் சிஸ்டம் தமிழ்நாடு அரசின் சிஸ்டம் ஃபெயிலியர் ஆகிவிட்டது என்றும், கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு சாராய மரணத்திற்கு திமுக அரசு ராஜினாமா செய்ய கோரி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாகவும், கள்ளக்குறிச்சியில் விற்பனை செய்யப்பட்ட மெத்தனால் எங்கிருந்து வந்தது, யார் அதன் பின்னணி என்பதை கண்டறிந்து அனைவரையும் திமுக அரசு கைது செய்ய வேண்டும் என்றும், ஆட்சியரின் தவறான தகவலால் நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது என்றும், இந்த கள்ளச்சாராய விற்பனை தொடர்பாக அந்த மாவட்ட எஸ்பிக்கும் பங்கு இருக்கிறது என்றும், மொத்தத்தில் திமுக அரசு சிஸ்டம் ஃபெயிலியராக உள்ளது என்றும், மடியிலே கனமில்லை வழியிலே பயமில்லை என்று சொன்னால் சிபிஐ விசாரணைக்கு முதல்வர் ஸ்டாலின் தயங்குவது ஏன் என்றும், மூன்று மாநில அரசுகள் சம்பந்தப்பட்டுள்ளதால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் அதிமுக ஆர்ப்பாட்டத்தில் பேசிய திரு ஜி விஜயபாஸ்கர் கேட்டுக்கொண்டார். மேலும் மாவட்ட நிர்வாகம் அதிகப்படியான நெருக்கடியை கொடுத்துள்ளது என்றும், திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது கூட கள்ளச்சாராய சாவுகளுக்கு சிபிஐ விசாரணைக்க வேண்டுமென திமுக கோரியுள்ளது என்றும், விஷசாராயம் அருந்தியவர்களுக்கு மெத்தனால் விஷமுறிவு மருந்து போதிய அளவு கொடுக்கப்படவில்லை என்றும், அந்த மருந்து இருப்பும் வைக்கப்படவில்லை என்றும், அதனால் உயிரிழப்புகள் அதிகமானது என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுட்டிக்காட்டியுள்ளதைப் போல் இந்த மெத்தனால் விஷமுறிவு மருந்தை உடனடியாக வழங்கி வழங்கியிருந்தால் நிறைய உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கலாம் என்றும், விஷசாராய சம்பவம் நடந்த மருத்துவமனைகளில் போதுமான மருத்துவ உட்கட்டமைப்பு ஏற்படுத்தப்பட ஏற்படுத்தப்படவில்லை என்றும் திரு ஜி விஜயபாஸ்கர் ஆர்ப்பாட்டத்தில் கேட்டுக்கொண்டார்.